ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க கரன்சி வந்தாச்சுங்க. பெண்களோட சுமையை குறைக்கிறதுக்கான ஆர்டிபிஷியல் வூம், அதாவது செயற்கை கர்ப்பப்பை தான். ஒன்னெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு விளையாட்டுக்கு இப்போ கேட்டுட்டு இருக்கோம். ஆனா ஃபியூச்சர்ல நிஜமாவே உன்னை பெத்தாங்களா செஞ்சாங்களாங்கிற ஆப்ஷன் வரப்போகுது. இந்த மெஷினை எங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜப்பான்ல இருக்கிற டோக்கியோல இருக்கிற ஜுன்டென்டுங்கிற யூனிவர்சிட்டியில தான் இந்த ரிசர்ச் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆர்டிபிஷியல் வூம்னா என்னன்னு பாத்துடலாம். ஒரு பெண்ணோட கர்ப்பப்பையில என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரு டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர்ல செட் பண்றது தான் இந்த ஆர்டிபிஷியல் வூம். ஒரு பேபி டே 1ல இருந்து அது 10வது மாசம் டெலிவர் ஆகுறது வரைக்கும் ஒரு பேபிக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் செட் பண்றது தான் இந்த ஆர்டிபிஷியல் வூம். இதுல முக்கியமா 4 விஷயம் தேவை. அதுல மொத விஷயம் என்னன்னா
அமினோட்டிக் ஃப்ளூயிட் சர்க்குலேஷன், அதாவது பனிக்குடம்.
செகண்ட் என்னன்னா அம்பிரிக்கல் கார்டு ஆக்சிஜனேஷன், அதாவது ஒரு குழந்தைக்கு ஒரு பொண்ணோட பாடியில இருந்து தொப்புள் கொடி மூலமா போற ஆக்சிஜன் அண்ட் ஊட்டச்சத்தை செட் பண்றாங்க. மூணாவது என்னன்னா ஒரு ஸ்டெர்லைட் என்விரான்மெண்ட், அதாவது பாக்டீரியா, ஃபங்கஸ் ஆர் இன்ஃபெக்ஷன் எதுவுமே தாக்காதது மாதிரி ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட் செட் பண்றாங்க. நாலாவது nutrition supply and waste removal, அதாவது குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து மற்றும் கழிவு வெளியே தள்ளுற ப்ராசஸ கரெக்டா அதுல செட் பண்றாங்க. ஸோ ஒரு கர்ப்பப்பைக்கு தேவையான எல்லாத்தையும் அந்த டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னர்ல செட் பண்ணிடுறாங்க. இப்போ வரைக்கும் ஒரு ஆட்டோட சிசுவை இந்த செட்டப்ல வச்சு நிறைய வாரங்கள் உயிரோட வச்சிருந்திருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் இப்போ வரைக்கும் சொல்லி இருக்கிறது என்னன்னா, குறை பிரசவத்துல பிறக்கிற குழந்தைங்களை, அதாவது 22 to 24 வாரமான குழந்தைங்களை நிச்சயமா நம்ம இந்த கண்டெய்னர்ல வச்சு சேவ் பண்ண முடியும். பட் ஃபியூச்சர்ல கம்ப்ளீட்டா டே 1ல இருந்து எம்ப்ரியோ ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பேபி டெலிவரி வரைக்கும் டெலிவர் பண்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. அண்ட் இப்போ நடைமுறையில இருக்கிற சரகசி மெத்தடுக்கு கம்ப்ளீட் ஆல்டர்னேட்டிவா இந்த மெத்தட் நமக்கு கண்டிப்பா வரும். அண்ட் ஃபியூச்சர்ல கருவை தாங்குற சக்தி இல்லாத பெண்களுக்கு இது வந்து ஒரு கம்ப்ளீட் வரப்பிரசாதம்.
இதுல எத்திக்கல் அண்ட் லீகலா என்ன ப்ராப்ளம் வரும்னா, என்னதான் சயின்ஸ் நம்ம நாட்டுல வளர்ந்தாலும் சொசைட்டில இத வந்து எத்திக்கலா ஏத்துப்பாங்களான்னு ரொம்பவே டவுட் தான். அண்ட் லீகலி என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு கண்டிப்பா ஃபியூச்சர்ல தான் இது தெரியும். அண்ட் இந்த டெக்னாலஜி வளரும் போது மேபி டிசைனர் சாரி மாதிரி டிசைனர் பேபிஸ் வர்றதுக்கு கூட நிறையவே சான்சஸ் இருக்கு. அண்ட் இந்த ரிசர்ச் வந்து ஜப்பான் மட்டும் இல்ல, யூஎஸ், நெதர்லாண்ட் அண்ட் இஸ்ரேல்னு நிறைய கண்ட்ரில நடத்தியிருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. பட் ஜப்பான்ல கண்டுபிடிச்சது மாதிரி அவங்க கிட்ட இருக்கிற அட்வான்ஸ் புரோட்டோகால்னால இதை வந்து சக்சஸ்ஃபுல்லா இப்போதைக்கு கோட் மேல பண்ணி முடிச்சிருக்காங்க. பட் ஜப்பான்ல இந்த ப்ராசஸ் வந்து ரொம்பவே ஃபாஸ்டா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. பட் இதை இன்னும் ஹியூமன் மேல ட்ரையல் பண்ணல. ஸ்டில் இப்போ வரைக்கும் அனிமல்ஸ் மேல மட்டும்தான் ட்ரையல் பண்ணியிருக்காங்க. அவங்களோட மெயின் ஃபோக்கஸ் ப்ரீமெச்சூர் பேபிஸை சேவ் பண்றது தான் இப்போ வரைக்கும். பட் ஃபியூச்சர்ல கண்டிப்பா இன்னும் அட்வான்ஸா நிறைய விஷயங்கள் இதுல கண்டுபிடிப்பாங்க. ஸோ இவ்வளவுதாங்க ஆர்டிஃபிஷியல் வூம் பத்தி. இதுல பர்சனலா எனக்கு என்ன தோணுதுன்னா, பூமி உருவான காலத்துல இருந்து பெண் உயிரினம் மட்டுமே ஒரு கருவை சுமந்து இன்னொரு உயிருக்கு உயிர் கொடுக்குது. இதுல ஒரு பொண்ணுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அவளுக்கு வேற எந்த சாய்ஸுமே இல்லை. பட் இந்த ஆர்டிபிஷியல் வூம் வந்து நடைமுறைக்கு வந்ததுன்னா எல்லா பெண்களுக்குமே ஒரு சாய்ஸ் இருக்கும், தன்னோட கருவை அவ சுமக்கலாமா வேண்டாமாங்கிறது. இப்போ இருக்கிற சமூகத்துல ஒரு பொண்ணு தன்னோட கரியர்ல ஒரு பீக் டைம்ல இருக்கும்போது இந்த பிரெக்னன்சி கண்டிப்பா அது வந்து ஒரு சின்ன ஒரு தடையா, அவளோட கெரியருக்கு ஒரு தடையா தான் இருக்கு. அவளோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் ப்ரமோஷன், பிரெக்னன்சிக்கு அப்புறம் பாடி வீக்னஸ், இது எல்லாமே ஒரு பொண்ணோட கோலுக்கு ஒரு சின்ன தடையா தான் இருக்கு. பட் இந்த ஆர்டிபிஷியல் வூம் மட்டும் வந்ததுன்னா தன்னோட கோலை நோக்கி ஒரு பொண்ணு ஈஸியா போயிட்டே இருக்கலாம். அண்ட் ஃபைனலா யூட்ரஸ்ல ப்ராப்ளம்னால தாய்மை அடைய முடியாத பெண்களுக்கு இது கண்டிப்பா ஒரு வரப்பிரசாதம் தான். ஒன்னெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களாங்கிற ஆப்ஷன் மேபி இனிமேல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ல கூட வரலாம் இன் ஃபியூச்சர். இந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட நான் நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்றேன். பாய்.